நண்பர்களே வணக்கம். அரோமேட்டிக் கம்பெனி மூலியமாக முதல் வெட்டிவேர் சாகுபடியில் அறுவடைக்கு ஏற்பாடு செய்திருந்ததற்கு நானும் மற்றும் திரு திரு ஜீவானந்தம் அவர்களும் திருவாரூர் மற்றும் கும்பகோணம் டீமோடு சேர்ந்து போயிருந்தோம். அங்கே நாங்கள் நேரடியாக வந்து ஃபீல்டுக்கு போயிருந்தோம். இது எந்த இடத்துல அவங்க வந்து விளைவிச்சிட்டு இருந்தாங்களோ அந்த இடத்துக்கு போயிருக்கோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். இந்த இடத்துல தான் நாங்கள் இருந்தோம். மேலும் அவர்கள் ஏற்கனவே இரண்டு தினங்களுக்கு முன்பாக அதை அறுவடை செய்து வேரை காய்ந்த வேரை வச்சிருந்ததையும் பார்த்தோம். மேலும் அங்கே திருவிழா மேடைக்கு எடுத்து வர்றதுக்காக வச்சிருந்த அந்த வேர்களையும் பார்த்தோம், அந்த மூட்டைகளையும் பார்த்தோம். அப்புறம் வந்து எங்களுக்காக வேண்டி ஒரு மூட்டையை ஓப்பன் பண்ணி அது எப்படி வந்து தண்ணியை க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறதையும் வந்து காமிச்சாங்க.
எப்படி எடுத்து இது மட்டும் வந்து வேரை மட்டும்
அதையும் நாங்கள் நேரடியாக வந்து பார்த்தோம். என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னாக்கா, இதில் நம்ம வந்து சாகுபடி பண்ணுறதுல இதுவரையிலும் இருந்த சந்தேகங்கள்லாம் வந்து நமக்கு ஓரளவு தீர்ந்து இருக்குது.
எடுத்து இதை மட்டும் வந்து வேரை மட்டும் எடுத்துருவாங்க.
அதாவது இப்போ வந்து ஒம்பது மாதம் ஆகிருக்கு. அவங்க போட்டிருந்த முத மொதல் போட்டிருக்கிறது வந்து அந்த அந்த சிறிய பேக்கில் வந்து போட்டுருந்தாங்க.
ஒரு க்ளோஸ்அப்பில் கொண்டு வாங்க. எவ்வளோ மொத்தம் மொத்தம் எவ்வளோ இருக்குன்னு
அதை தான் இப்போ வந்து சாகுபடி அதை தான் இப்போ இந்த அறுவடை செஞ்சு காமிச்சாங்க.
மொத்தம் வந்து இந்த அளவுக்கு அதிகப்படியான மொத்தம் சந்தையிலே அதிகப்படியான
இதில் நமக்கு வந்து ரெண்டு புள்ளி ரெண்டு கிலோ வரலையும் வந்து இருந்தது. அதை கடைசியாக நீங்கள் பார்க்கலாம், வெயிட்டு போட்டு பார்த்து தெரியும். அதனால் இதில் ஓரளவு நம்ம வந்து விவசாயத்துலேயும் வியாபாரத்துலேயும் உள்ள ரிஸ்கில் அதில் உள்ள அந்த இடர்பாடுகளுக்கு உட்பட்டு இந்த சாகுபடியில் நம்மளும் வந்து ஈடுபடலாம்.
ஆனால் இந்த சின்ன வயலேருந்து எடுக்கும். இன்றைக்கி தான் இந்த ஹார்வெஸ்ட் விழாக்காக, இதனுடைய இந்த ஹார்வெஸ்ட் விழாக்காக தான் சிவசுப்ரமணியம் இதுலேருந்து
இதுவும் ஒரு அதாவது மியூச்சுவல் ஃபண்டு அல்லது ஷேர் மார்க்கெட்டில் போடுறது மாதிரி இதுலேயும் நம்ம வந்து வியாபாரமாக நினச்சி இதில் ஓரளவு முதலீடு செஞ்சோம்னாக்கா நிச்சயமாக நம்ம போட்டதை போல் இரண்டு மடங்கு அது வர்றதுக்கான லாபம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறது மாதிரி தெரியுது.
இது இது இதுக்காக வேண்டி தான் நம்ம இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி இருக்கோம். இப்போ எவ்வளோ கிலோ இருக்குங்கிறத வீடியோவில் நீங்கள் லைவாக
இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இன்னுமே நம்ம வந்து அந்த விழாவில் என்ன பேசுனாங்க, அந்த சேர்மன் வந்து என்னென்ன வந்து சொன்னாங்க அப்படிங்கிறது நம்ம நமக்கு ரொம்ப முக்கியம்.
இந்த சின்ன பையிலேருந்து இன்றைக்கி தான் ஹார்வெஸ்ட் பண்ணி இதனுடைய ஹார்வெஸ்ட் விழாக்காக சிவசுப்ரமணியம் இதுலேருந்து
அது தொடர்ந்து திரு கண்ணன் அவர்கள் பேசும்பொழுது டெக்னிக்கலாக நமக்கு வந்து விளக்கி சொன்னாங்க. அதையும் நம்ம இப்போ கேட்போம். மற்றவர்கள்லாம் பேசினதை நம்ம பார்ட் டூவில் பார்ப்போம்.
இது இது இதுக்காக வேண்டி தான் நம்ம இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி.
நன்றி.
சீக்கிரம் உலகத்தினுடைய மிகப்பெரிய வெட்டிவேர் ப்ரொடியூசர் ஆயிடுவோம். அதுல நீங்க கூடவே பயணிப்பீங்க, நாங்களும் கூடவே இருப்போம். அதனால இப்போ நம்ம ஒரு நூத்தி முப்பது நூத்தி நாற்பது ஏக்கரா இப்போ பயிர் பண்ணியிருக்கிறோம். இந்த வருஷத்துல ஒரு ஐநூறு ஏக்கரா கொண்டு போயிடுவோம். ஸோ நம்ம கூடிய சீக்கிரம் உலகத்தினுடைய மிகப்பெரிய வெட்டிவேர் ப்ரொடியூசர் ஆயிடுவோம். அதுல நீங்க கூடவே பயணிப்பீங்க, நாங்களும் கூடவே இருப்போம். இது ஒரு குடும்பமாவே நினைச்சுக்கங்க. எல்லாத்துக்கும் நாங்க கூட இருக்கிறோம். நீங்க தயவு செஞ்சு இந்த கம்பெனியில இப்பதான் ஆரம்பிச்சு ஒரு அஞ்சு மாசம் ஆயிருக்குது. அதனுடைய ஆர்என்டி எல்லாம் பண்ணி இந்த அளவுக்கு சக்சஸ் பண்ணியிருக்கிறோம். எல்லாத்துக்கும் நாங்க கிளிப்பள்ளி சொல்லி கொடுக்குற மாதிரி ஒவ்வொன்றா எல்லாம் சொல்லி கொடுக்குறோம். எங்க ஆளுங்க உங்களுக்கு ஸ்பூன் ஃபீடிங்கே பண்ணுவாங்க. எல்லாம் மாசம் மாசம் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லி கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய எங்கள்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன் நாங்க கொடுக்கல? இன்னும் எல்லாம் அட்வான்ஸே கொடுத்துருவாங்க. நாங்க பணம் மட்டும் வேணும்னா நேரம் நாங்க அதுல மட்டும் ஐம்பது கோடி வாங்கியிருக்க முடியும். ஆனா ஒரு பைசா இன்னும் யார்ட்டையும் வாங்கல. ஏன்னா எங்களுக்கு தெரியும், விவசாயி உங்க கூடவே கூடவே இருக்கிறோம். உங்க சார்பாகவும் நாங்க பேசிட்டு இருக்கிறோம். உங்களை எப்போ எந்த காலத்திலையும் விட மாட்டோம். தயவு செஞ்சு எந்த ஒரு பர்சன்ட் கூட பாயிண்ட் ஜீரோ ஜீரோ பர்சன்ட் கூட இந்த கம்பெனி பத்தி எந்த ஒரு தவறான எண்ணமும் வேண்டாம். நாங்க இருக்கிறோம், கூடவே இருப்போம். தைரியமா இருங்க. அவர் ஒருத்தரே எல்லாத்தையும் வாங்கிக்கிறேங்கிறார். இது மாதிரி பத்து கம்பெனி இருக்கிறாங்க. இது ஆயில் கம்பெனி. நாங்க ஆயில் கம்பெனிக்கு மட்டும் பேசல. என்ன இப்ப வந்திருக்கிறோம். எங்கப்பா அந்த இது எங்கப்பா கபோர்டு, எங்க போர்டு வந்தது எங்க? இன்னும் ஒரு ஏகப்பட்ட ப்ராடக்ட் இன்னும் உலகத்துல எவ்வளவு பண்ண முடியாத ப்ராடக்ட் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால கூடவே வளருவோம், எங்களோட வாங்க. உங்களை அத்தனை பேர்த்தையும் ஒரு லட்சம் விவசாயிகளை கோடீஸ்வரனாக்கணுங்கிற ஒரு எண்ணத்துல ஒரு பண்றோம். நிச்சயமா பண்ணுவோம்னு நினைக்கிறேன். கூடவே இருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. எங்க அந்த பிளைவுட் மாதிரியே பண்ணிட்டோம். இந்த வெட்டிவேர் பிளைவுட்டை நீங்க மேல போட்டீங்கன்னா உங்களுடைய ரூம் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சுத்தமாகும். உள்ள ஒரு எந்த ஒரு இது சுத்த ஏர் இது காற்றை சுத்தகரிக்கக்கூடியது வெட்டிவேர். இது நீங்க சைட்ல வச்சீங்கன்னா டெம்பரேச்சர் குறைக்கும். செய்ய வேண்டியதில்லை. இதெல்லாம் பொய் சொல்லு. இதெல்லாம் நாங்க இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்க எல்லாம் வீடியோல பாப்பீங்க. ஒரு ரூம்ல இதை மட்டும் போட்டு அது என்ன டெம்பரேச்சர் இருக்குது, சாதாரணமான ரூம்ல என்ன டெம்பரேச்சர் இருக்குதுன்னு காட்டுவோம். அந்த ஏர் குவாலிட்டி காட்டுவோம். அதனால அதெல்லாம் அந்த வேலையெல்லாம் பண்ணுவோம். நாங்க இருக்கிறோம். நாங்க நான் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தவன், உலகத்தை ரொம்ப சின்னதா பார்த்தவன், எல்லாம் அருமையா பண்ணிடுவேன். நீங்க எங்களை நம்பி கூட வாங்க, நாங்க இருக்கிறோம். அத்தனை பேர்த்தையும் அருமையா கொண்டு வந்து சேர்த்திடுவோம். விவசாயிகள் இது மட்டும் இல்லை, இன்னும் என்னன்னா இது இது வந்து ரூட் குயின் ஃபார்மர்ஸ் ப்ராடக்ட்னு வச்சிருக்கிறோம். இது மட்டும் இல்லை, இன்னும் எந்தெந்த விதத்துல எல்லாம் விவசாயிகளை கோடீஸ்வரனாக முடியுமோ அந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்பி இருங்க. எல்லாத்துக்கும் பிரைஸ் இது கொடுக்கணும். வந்திருந்த அனைவருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றி. எங்களுடைய கம்பெனி சார்பாகவும் உங்க கண்ணன் சார்பாகவும் எல்லாத்துக்கும் சார்பாகவும் நன்றி சொல்லிக்கிறேன். மேடையில் இருக்கிறவங்கள்ட்ட எல்லாத்துக்கும் சொல்லணும். ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவங்க ஒரு ரப்பர் போர்டினுடைய டைரக்டரு. அவங்க நம்ம பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து அவங்களோட இன்ட்ரெஸ்ட் கேரளாவில் இருக்கிறாங்க. அவங்க தமிழ் இங்க நம்ம ஊர்க்காரர் தான், அரவக்குறிச்சி பக்கத்தில் ஒரு கிராமத்துல இருந்தவங்க தான் வந்திருக்காங்க. கேரளாவில் போய் இப்போ ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்காங்க. நம்ம பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து இத்தனை விவசாயிகள் பயனடைவான், நாங்கள் கூடவே இருக்கிற என்ன பண்ணலாம் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கிறாங்க. சிறந்தாங்க மன மண் இல்லாத தண்ணியில வளர்த்தலாம்னாங்க. அது வேற நாடுகள்ல பண்றாங்க. ஆனா அதனுடைய தரத்தை விட நம்மளது நாலு மடங்கு அருமையான தரமா இருக்கும். உலகத்திலேயே நம்ம இந்த வெட்டிவேர் நம்ம பண்ணிட்டு இருக்கிறது உலகத்தினுடைய டாப் குவாலிட்டி வெட்டிவேர் நம்மளது ஒண்ணு. இதை விட பெட்டரான குவாலிட்டி வேற பக்கம் பண்றாங்கன்னா முடியாது. இது இந்த குவாலிட்டி மேட்ச் பண்ணாங்கன்னாவே பெரிய விஷயம். அதனால நம்ம பெரிய வெற்றியை அடைஞ்சிருக்கிறோம். இன்னும் இதை முன்னேற்றிக்கிட்டே இருப்போம். இப்ப நம்ம அடுத்த வருஷம் பேக் சைஸை கொஞ்சம் பெருசு பண்றோம். இது ஆரம்பத்துல தான் இருக்கிறோம். இன்னும் அதுக்கு உண்டான ஆர்என்டி போயிட்டே இருக்குது. தைரியமா எங்க கூட வாங்க. இப்ப நம்ம ஸ்டாஃப்ஸ் இருக்கிறாங்க, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் கடுமையான உழைப்பு, சாதாரண உழைப்பு இல்லை. எல்லாத்துக்கும் தெரியும். நீங்க எல்லாருமே வெட்டி வேர் போட்டவங்க தான் நைன்டி பர்சன்ட் வந்திருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கம்பெனியினுடைய கோஆர்டினேஷன் எங்க தப்பு இருந்தாலும் உடனே எங்களுக்கு கூப்பிடுங்க. அந்த மாதிரி எதுவும் இருக்காது. உங்களை கண்டினியூஸா ஃபாலோ பண்ணி அருமையான வெற்றி பண்ணிட்டு இருக்கிற கம்பெனியினுடைய அத்தனை ஸ்டாஃப்ஸுக்கும் சிறந்தாழ்ந்த நன்றி. வேற யாருக்காவது நன்றி சொல்ல விட்டுருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. அனைவருக்கும் நன்றி கூறி எல்லாம் எனக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். ஆஸ் எ சேர்மன் ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்க, சொல்லுங்க.
மண்ணே வேற மாறும். இது சயின்டிஸ்ட் கேள்விங்க, ஒரு நிமிஷம் அவருக்கே கொடுத்துறேன்.
இல்லை, அப்படி இல்லை. மண்ணில் இருக்க நுண்ணுயிர்களை எடுத்துக்கிட்டு அதை டெவலப் பண்ணுறதுக்கு தான் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணுறப்ப நைட் நேரத்தில் உள்ளே இருக்க மண்ணு பூராமே வெளியே தள்ளிக்கிட்டே இருக்க வேறு. இந்த இப்போ வே வெறும் மண்ணாக இருந்த இடத்துல வேர் ஃபுல்லாகிறப்ப இந்த மண் எங்கே போகுது அப்படின்னா, நைட் நேரத்தில் இந்த மண்ணு பூராமே வெளியே தள்ளிக்கிட்டே இருக்கும் வேறு. நம்மளுக்கு தெரியாது. அது கிட்டத்தட்ட முப்பது கிலோ மண்ணை வந்து அதுலேருந்து வெளியே ஏற்றிக்கிட்டே இருக்கும். ஒரு பதினோரு மாதம் பன்னெண்டு மாதம் கழித்து நம்ம பார்க்குறப்ப இதில் ஒட்டு மொத்தமாகவே ஒரு முப்பது கிலோ மண்ணு கூட இருக்காது. அந்த மண் பூராமே வெளியேற்றப்பட்டிருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு முக்கியமான விஷயம், இப்போ நம்ம வெட்டி வேர் எடுத்து ஆயில் கொண்டு போகிறோம், காஸ்மெட்டிக்கு போகிறோம், சில சில துறைகள் இருக்குது. அந்த ப அந்த துறைகளை வந்து நம்ம முன்னெடுத்து நம்ம போக போகிறதில்ல. காரணம், இது யாருக்கோ ஒருத்தருக்கு உங்கள்கிட்ட இருந்து வாங்கி எங்கள் நிர்வாகம் அங்கே கொடுக்குறத விரும்பலை. நாங்கள் திரும்ப என்ன பண்ண போகிறோம்னா, மரத்தை பூராமே வெட்டி அது மூலியமாக பிளைவுட்டுக்கு தயாரிக்கிறது, ஃபர்னிச்சர் தயாரிக்கிறது, வீட்டுக்குள்ளே இருக்க பொருள்களை பூராமே நம்ம மரத்தை வெட்டி கொண்டு வர்றோம். இனிமேல் மரத்தை வெட்ட வேணாம். வெட்டி வேர் மூலியமாகவே நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க ஒட்டுமொத்த பொருளையும் மாற்றி அமைக்கிறதுக்கான முயற்சிகளில் தான் நாங்கள் இறங்கியிருக்கிறோம். அதுக்கான எல்லா முயற்சியிலுமே சக்ஸஸ் பண்ணிட்டோம். ஆகவே நீங்கள் வருஷம் வருஷம் இருபதாயிரம் இல்லை முப்பதாயிரம் டன்னு நீங்கள் உற்பத்தி பண்ணாலும் நம்ம எல்லா பொருளுமே நம்மளே எடுத்துக்கிட்டு உருவாக்க முடியும். அதை விட ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த இலையையும் நாங்கள் வந்து கடைசியாக உங்கள்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கான ரிப்போர்ட்டை வந்து நாங்கள் ஹைதராபாத்தில் ரிப்போர்ட் போட்டு நாங்கள் ரிப்போர்ட்டை கொண்டு வந்துட்டோம். ஐயா தான் போட்டு கொண்டு வந்தாங்க. இது இது சாதாரணமாக உங்களுக்கு தெரியும். இது ஒரு என்ன ஒரு கருப்பு கலரில் ஒன்று காட்டுறாரு, இது என்ன ஆக போகுதுன்னு. நாங்கள் உங்கள்கிட்ட இருந்து வாங்குகிற ஒவ்வொரு பொருளையும் பலாயிரம் லட்சங்களை நாங்கள் மாற்றுறதுக்கான திட்டங்களை நாங்களே உருவாக்குறதுக்காக எங்ககிட்ட மிகச்சிறந்த நண்பர்களை உதவியோட பெரிய பெரிய நிறுவனங்களை அணுகி அவங்க மூலியமாக பெரும் மாற்றத்தை உருவாக்குறதுக்கான வேலைகளை நாங்கள் செஞ்சுன்னுக்கிறோம். இது ஆக்டிவேட் கார்பன். நம்ம இந்த இலையிலிருந்து இந்த கழிவுகள்ல இருந்து ஆக்டிவேட் கார்பனை மாற்றி இன்னைக்கு நம்ம இந்த ஆக்டிவேட் கார்பன் என்ன செய்யும்னா, கோகோனட் செல்லிருந்து ஆக்டிவேட் கார்பன் எடுக்கிறப்ப ஒரு முப்பது பர்சன்டேஜ் தான் தண்ணியை சுத்தம் பண்ணும். பட் நம்ம வெட்டிவேர்லேருந்து ஆக்டிவேட் கார்பன் பண்ணுறப்ப எழுபத்தி ஆறு சதவீதம் தண்ணியையும் மண்ணையும் சுத்தம் பண்ணுது. ஆகவே இந்த ஆராய்ச்சி தான் நம்மளுக்கு மிகப்பெரிய வெற்றி. இது மூலியமா ஐயா வந்து ஹைதராபாத்தில் சந்திரபாபு நாயுடு பேசிட்டு வந்திருக்கிறாங்க. எங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு அவர் உருவாக்கி தர்றாரு. உலக நாடு முழுவதும் பல நாடுகளுக்கு அவர் உரத்தை ஏற்றுமதி பண்ணிக்கூடிய மிகப்பெரிய கம்பெனி வச்சிருக்காரு. இந்த மாதிரி பல கம்பெனிகள் நம்ம கேட்குறாங்க. அதில் நல்லவங்களை நாங்கள் தேர்ந்தெடுத்து அவங்ககிட்ட இந்த பொருளை பொறாமை கொடுத்து அங்கங்கே என்னென்ன உற்பத்தி பண்ண முடியுமோ அந்த உற்பத்தி மூலியமாக உங்களையும் எங்கள் கம்பெனியும் மக்களையும் எல்லாத்தையுமே வழி நடத்தி நல்ல முன்னேற்றத்தை அடைய செய்யணுன்றதான் எங்களுடைய குறிக்கோள். ஆகவே தயவு செய்து உங்கள் காலில் விழுந்து கூட கேட்குறோம், எங்கள் நிர்வாகத்தை பற்றி தப்பாக பேச வேணாம். எங்கள் உழைப்பு வந்து ரொம்ப உண்மையானது. நீங்கள் அப்படி பேசாதீங்க. உங்களை நாங்கள் என்றைக்குமே நாங்கள் விட மாட்டோம். எங்களை நம்புங்க.
இப்போ வச்சிருக்கிறது ஏழு மாசத்துலயே அது ஒரு கிலோ கீழே படாத வைக்கணும். கீழே வச்சிருந்தா.
ரெண்டு கிலோ இரநூறு இருக்குது.